எப்பவுமே என்றைக்குமே அவர் எப்போ வேணாலும் சந்திப்பாருங்க ரசிகர்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் மக்களை வந்து பார்த்து தான் இருக்கிறார் அதனால அவருக்கு எப்போ அந்த மாதிரி அவங்க வந்து படப்பிடிப்பில் இருக்கிறாங்க அது முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு எப்போன்றது அவங்க சொல்லுவாங்க தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உள்கட்டமைப்பு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை இலக்கை நாங்கள் நிர்ணயித்திருக்கிறோம் தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் நிர்ணயித்திருக்கிறோம் அதற்கு ஒரு இலக்கு வைத்துக் கொண்டு நாங்கள் அந்த உறுப்பினர்களை சேர்க்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த உறுப்பினர் சேர்க்கை இலக்கு எந்த கால வரையிறக்க நம்ம அது வந்து எங்களுக்கு டைம் வந்து தலைவர் வந்து கொடுத்துருக்கிறாரு அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அதை வந்து நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்த்து கொண்டு இருக்கிறார்களோ அதுக்கு நாங்கள் ஒரு இலக்கை அவங்க கிட்ட அது சம்பந்தமாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கலந்து ஆலோசித்து இருக்கிறோம் அவங்க சில பேர் இவ்வளோ நாள் டைம் தேவை இந்த மாதிரி அதனால தலைவர் அவர்கள் எவ்வளோ அவங்களால எப்படி முடியுதோ அதுபடி சேருங்கன்றது இலக்கு ரெண்டு கோடி உறுப்பினர் என்பதை தலைவருடைய உத்தரவின்படி சேர்க்கிறதுக்கு பயனாக மாவட்ட நிர்வாகிகளும் ரசிகர்களும் மக்களும் எப்படி ஆதரவு கொடுக்கறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆதரவு நாங்கள் சொல்ல வேண்டியது இல்லை நீங்களே அதை பார்த்துருப்பீங்க மிக சிறப்பாக வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியும் கட்சியா நம்ம வந்து இப்ப கொண்டு போயிட்டு இருக்கோம் இப்போ கட்சியில எத்தனை பொறுப்புகள் இருக்கு ஏன்னா தலைவர் பொதுச்செயலாளரை தவிர வேற என்ன மாதிரியான பொறுப்புகள்லாம் இருக்கு மொத்தம் எத்தனை மாவட்டங்களா நீங்க இருக்கிறீங்க செயல்படுறீங்க எல்லா பொறுப்புகளும் மிக விரைவில் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதும் இந்த நேரத்தில் தெரியுது

அவர்கள் அதற்குண்டான பதில்களை சொல்லுவாங்க கட்சியா உருவானதுக்கு அப்புறம் நடைபெறக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கட்சியா வந்து தன்னுடைய கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் உறுப்பினர் சேர்க்கை சமூகத்துல வந்து நீங்க பணியாற்ற வந்துட்டீங்க இப்ப கட்சியினுடைய கருத்தை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லையா இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நீங்க பட்ஜெட் நான் இது வரைக்கும் நான் பார்க்கல பார்க்காம நான் எதுவும் அந்த கருத்து நானே சொல்லுவேன் எங்களுடைய எதுவாக இருந்தாலும் அதிகபூர்வமான அறிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் வெளியிடுவோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு இப்போ நான் இன்னா உள்ளார நாங்க பேசணுமோ அதையும் நான் உங்களுக்கு உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்பதையும் உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நான் அனுப்பியிருக்கிறேன் சார் நடிகராக இருக்கும் போது மக்களையும் அரசியல் இப்போ நேரடியாக எப்பவுமே என்றைக்குமே அவர் தாளாரமாக எப்போ வேணாலும் சந்திப்பாருங்க ரசிகர்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் மக்களை வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் அதனால அவருக்கு எப்போ அந்த மாதிரி அவங்க வந்து படப்பிடிப்பில் இருக்கிறாங்க அது முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு எப்போன்றது அவங்க சொல்லுவாங்க அவங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் எல்லா நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இதை நாங்கள் வந்து வந்து அந்த தலைவருடைய படி நாங்கள் அதை செஞ்சுருக்கிறோம் இந்த உறுப்பினர் சேர்க்கிறதும் உள்கட்டமைப்பு உண்டான வேலைகளை நாங்கள் நாங்கள் அந்த பார்த்துருக்குறோம் ஆலோசனை இப்போ தொடர்ந்து திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு ஆலோசனை கூட்டம் போய் இருக்கோம் அதனால இதெல்லாமே அவருடைய தலைவருடைய கவனத்தை எடுத்திருக்கோம் நன்றி வணக்கம்